ஐயோ, ஃபோனில் என்னத்தை தான் நோண்டானே தெரியலையே, எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சு நோண்டிட்டு இருக்கா.
ஆ ஹலோ ஹலோ ஆண்டி, அப்பா வீட்டில் தான் இருக்காரு, வாங்க.
லக்ஷ்மி, யார்கிட்டம்மா பேசிட்டு இருக்க? என்னை பற்றி எதை சொல்லிட்டு இருக்க?
அப்பா, அது வந்து நம்ம வீட்டு விஷயம் பக்கத்து வீட்டு மலைத்தேன் ஆண்டிக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன விஷயம்?
அதான்ப்பா, நம்ம அம்மா ரெண்டு மூணு நாளாக ஆளே காணோம்ல, அந்த விஷயம் மலைத்தேன் ஆண்டிக்கு தெரிஞ்சிருச்சு.
அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? யார் அவங்க கிட்ட சொன்னது?
அது வந்துப்பா, காலையில் மலைத்தேன் ஆண்டி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போது ரோஸ்மேரியும் கண்ணுக்குட்டியும் வீட்டில் தானே இருந்தாங்க. அவங்க ஏதோ வளரி கொட்டிட்டாங்க, அதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஐயோ, மலைத்தேனுக்கு தெரிஞ்சா அது பெரிய பிரச்சனை ஆயிடுமே. அவங்க வீட்டுக்கார் போலீஸ் இல்லை?
ஆமாம், அவங்க எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அவர் இங்கே கூட்டிகிட்டு வரேன், அவர் விசாரணை பண்ணுவார்னு சொன்னாங்க.
என்னம்மா பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டுட்ட. அவர் வந்து ஏதாவது ஏடா கூடமா நம்மளை கேள்வி கேட்பார் போல தெரியுது. நான் ராக்கம்மா எங்கேயோ கோச்சிட்டு போயிருக்கா, அவளே தானே திரும்பி வந்துடுவான்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஊரில் இருக்க நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்களே.
இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஊரில் இருக்கவங்க கிட்ட இருந்து ரொம்ப நாள் மறைச்சி வைக்க முடியாதுப்பா. நம்ம அவங்கக்கிட்ட விஷயத்த சொல்லுவோம், அப்போ தான் நம்மளால் அம்மாவை கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே மூணு நாள் மேலே ஆயிடுச்சு.
பசங்களாம் எங்கம்மா?
அவங்க மூணு பேருக்குமே காலையில் தோசையை சுட்டு கொடுத்துட்டேன்ப்பா. இன்றைக்கி நான் லஞ்ச் எதுவும் செய்யலை, அதனால் மலேசியன் ஆண்டி மூணு பேரும் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து லஞ்ச் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
எதுக்குமா நம்ம அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பிட்ணும்? நானே மத்தியானம் ஏதாவது ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிடுறேன், சாப்பிட்லாம்.
நானும் சொன்னப்பா, அவங்க என்னவோ நான் வீட்டில் சமைக்கிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மதியானம் லஞ்சுக்கு நாங்கள் மூணு பேருமே அவங்க வீட்டுக்கு தான் போய் சாப்பிட போகிறோம்.
அதெல்லாம் வேணாம்மா.
அப்பா, அவங்க இப்போ வருவாங்கல்ல, நீங்களே அவங்கக்கிட்ட பேசிக்கோங்க, என்னால் அவங்கக்கிட்ட பேச முடியல.
பரவாயில்ல, மலைத்தேனு நம்ம பசங்க மேலே பாசமாக தான் இருக்கா. இல்லாட்டி அவள் எதுக்காக நம்ம பசங்களை மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்க போகிறா?
சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா. அவங்க வந்தாங்கன்னா என்னை கூப்பிடு.
சரிப்பா. அப்பா, தோசை போதுமா? இன்னும் கொண்டு வரட்டா?
போதும்மா, எனக்கு வயிறு ரொம்ப போச்சு.
சட்னி எப்படி இருக்குது? நான் தான் செஞ்சேன்.
சூப்பராக இருக்குமா. வேர்க்கடலை சட்னியா?
பா, இது புதினா சட்னிப்பா, பச்சை கலர் இருக்கே, பார்த்தா தெரியலையா உங்களுக்கு?
சரி விடுமா, பேரில் என்ன இருக்குது? எந்த சட்னியாக இருந்தாலும் அருமையான டேஸ்ட்டாக இருக்குது.
இது நான் யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டேன்ப்பா.
சரிம்மா, அம்மா திரும்பி வர வரைக்கும் நீயே கொஞ்சம் சமையல் வேலைங்கெல்லாம் பார்த்துக்கோமா. சித்திக்கு ஃபோன் பண்ணிட்டல்ல, அவங்க வரட்டும். அவங்க கிட்ட சொல்லி டெய்லியும் மத்தியானம் சாப்பாடு மட்டும் கொண்டு வர சொல்லலாம்.
மணி ஒம்பது ஆயிடுச்சு, எனக்கும் பசி எடுக்குது. பேசாமல் யாருக்கும் தெரியாமல் கிச்சனில் போயிட்டு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுடலாம்.
நானும் ஒம்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் போகணுமா? ஆனால் நீ பக்கத்து வீட்டு மலைத்தேன் ஆண்டி வருவாங்கன்னு சொன்னல, அவங்களுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இருங்கப்பா, நான் உங்களை போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
வேணாம்மா, அவங்க வீட்டில் எத்தனை வேலையாக இருக்க போகிறாங்க, அவங்களே வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஐயையோ, இவங்கெல்லாம் வீட்டை காலி பண்ணின்னு வெளியே போகிறதுக்கு பத்து மணி ஆகிடும் போல இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம டிஃபன் செஞ்சு சாப்பிடணும். அந்த சாமியார் மறைய வச்சதோட சேர்த்து பசியும் காணாமல் போகணுன்னு சொல்லக்கூடாது. நான் யார் கண்ணுக்கும் தெரிலனா கூட வேலை வேலைக்கு பசி எடுக்குது, எப்படி சாப்பிட்றது நான்?
அப்பா, அங்கிள் ஆண்டி வந்துட்டாங்கப்பா.
இந்த அங்கிள் ஆண்டி கண்ணுக்காவது நம்ம தெரியுமான்னு பார்ப்போம்.
வாங்க சார். வாமா மலைத்தேனு, இப்படி வந்து பாரு. லக்ஷ்மி, போய் காஃபி கொண்டு வாமா.
அங்கிள், காஃபிலாம் வேணாம், இப்போ தான் வீட்டில் நாங்கள் குடிச்சிட்டு வந்தோம்.
ஆமாம் அங்கிள், எங்களுக்கும் வேலைக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. சரி, உங்ககிட்ட என்ன விஷயம் நடந்ததுன்னு கேட்டுட்டு போகலாம் தான் வந்தோம். அது வந்துமா, நாங்கள் ரொம்ப வருஷமாக உங்கள் பக்கத்து வீட்டில் தானே இருக்கோம். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா? நான் பார்த்துக்க மாட்டேன்.
ஆமாம் அங்கிள், ஏன் நீங்கள் எந்த விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்றது இல்லை? ஆன்ட்டி காணாமல் போன விஷயத்தை முன்னாடியே சொல்லியிருந்தா இன்னேற்று கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. இப்போ இருக்கிற ஊர் நிலமையில என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம தான் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
சரி, நீங்கள் என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். திங்கக்கிழமை அன்னைக்கு ராக்கம்மா மார்க்கெட் போய் காய்கறிலாம் வாங்குறதுக்காக வீட்டிலேருந்து போயிருக்கா. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். திரும்பி அவள் வீட்டுக்கே வரல. ஆனால் வீட்டில் காய்கறி கூடைகள் இருந்தது. அப்போ நாம வீட்டுக்கு வந்த அப்புறம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறா. அதனால எங்களால் கண்டுபிடிக்க முடியல. நாங்களும் அவன் வருவா வருவான்னு பத்து மணி பன்னெண்டு மணி வரையும் வெயிட் பண்ணி பார்த்தோம், வரவும் இல்லை. சரி, ஊருக்கு எங்கேயாவது போயிருப்பாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு கம்முன்னு இருந்துட்டோம்.
இந்த விஷயத்தை கேட்கும் போது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் போல தோணுது. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் காணாமல் போயிருக்காங்க. சரி, எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் மாதிரி எழுதி கொடுங்க, நான் என்னன்னு பார்த்து விசாரிக்கிறேன். அவங்களோட ஃபோன் எங்கே இருக்கு?
ஃபோனும் வீட்டில் தான்ப்பா இருக்கு.
அவங்களோட மொபைல் ஃபோனை எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அதில் இருக்க லொக்கேஷனை வச்சு அவங்க லாஸ்ட்டாக எங்கே இருந்தாங்கன்னு நாங்கள் ட்ராக் பண்ணி சொல்லிடுவோம்.
சரிப்பா, ஃபோன் ஆனால் வீட்டில் தான் இருக்கு. அவள் ஃபோனை மார்க்கெட் கொண்டு போனாலான்னு எங்களுக்கு தெரியல.
சரி, நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம்.
மா, அந்த ஃபோனை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறியா?
அப்பா, அந்த ஃபோனோடு சேர்த்து கம்ப்ளைண்ட் லெட்டரும் நானே எழுதி கொடுத்துட்றேன்.
சரிம்மா.
அச்சச்சோ, என் ஃபோனையும் இவங்க எடுத்துகிட்டு போக போகிறாங்களா? ஃபோனால் தான் எனக்கு பொழுதே போகுது. இப்போது டிஸ்னி ஹாட் ஸ்டாரை நான் எப்படி பிக் பாஸ் பார்ப்பேன்? டேய், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கருணையே இல்லையா? அந்த ஃபோன் ஒன்று தான் என்னோட என்டர்டெயின்மெண்ட், அதையும் என்கிட்ட தான் பிடிக்கிட்டு போகிறீங்களே. அங்கிள் ஆண்டி, உங்கள் கண்ணு எதிர தான் உட்காந்துட்ருக்கேன், உங்களுக்கும் என்ன தெரியலையா? கடவுளே, ரெண்டு வாரமாக பிக் பாஸில் கம்மி ஓட்டு இருக்கிறவங்களெல்லாம் காப்பாற்றி விட்டுட்டு உள்ள இருக்கிறவங்களாம் தூக்கி தூக்கி வெளியே போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாரம் யார் எலிமினேஷன் கூட கண்டுபிடிக்க முடியாது போல இருக்குது.
இந்தாங்க, நீங்கள் கேட்ட கம்ப்ளைண்ட் லெட்டரும் ஃபோனும் இதில் இருக்குது.
லஞ்சுக்கு பசங்களை வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க. நான் உங்களுக்காக இன்னைக்கு ஸ்பெஷலாக சமைக்க போகிறேன். வராமல் இருந்துடாதீங்க. இல்லைம்மா, அதெல்லாம் வேணாம்மா, நாங்களே பார்த்துக்குறோம். நீங்கள் வேணால் உங்கள் ஆஃபீஸில் மத்தியானத்துக்கு கேன்டீனில் சாப்பிட்டுக்கோங்க. பசங்களை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நான் லீவ் போட்டுட்டு சமைக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அங்கிள் கூப்பிடுறேன், டெய்லி கூப்பிடல. சரிம்மா, லக்ஷ்மி கூட பசங்களை அமுச்சு வைக்கிறேன்.
அங்கிள், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நம்ம ராக்கம்மாக்காவை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாப்பா, நான் உங்ககிட்ட இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் மனசில் இருக்க பாரம் கம்மியான மாதிரி தான் இருக்குது. எப்படியாவது எங்கள் ராக்கம்மாவை எங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருப்பா.
கண்டிப்பாக அங்கிள், பசங்களையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. யாரும் பயப்பட வேணாம்னு சொல்லுங்கள்.
இனிமேல் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட எங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் எப்படியாவது தீர்த்து வைக்க முயற்சி பண்ணுறோம். ரொம்ப thanks மாமலைக்குன்னு.
இவங்க நம்ம குடும்பத்து மேலேயோ நம்ம பிள்ளைங்க மேலேயோ ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்கறதெல்லாம் ரொம்ப அதிசயம்தான்.